ஒருவன் உதவி செய்தால் யார் தரும் பெலத்தின்படி செய்யக்கடவன்? ஏ. பெற்றோர், பி. தேவன், சி. நண்பர், டி. சகோதரர். சரியான விடை பி. தேவன். எல்லாவற்றிலேயும் யார் மகிமைப்படும்படி செய்ய வேண்டும்? ஏ. பெற்றோர், பி. தூதர்கள், சி. நண்பர், டி. கிறிஸ்து இயேசு. சரியான விடை டி. கிறிஸ்து இயேசு. யாருக்கு மகிமையும் வல்லமையும் சதா காலங்களிலும் உண்டாயிருப்பதாக? ஏ. தேவன், பி. ஆவியானவர், சி. தூதர்கள், டி. மூப்பர்கள். சரியான விடை ஏ. தேவன். உங்களை சோதிக்கும்படி உங்கள் நடுவில் பற்றி எரிவது எது? ஏ. விசுவாசம், பி. சாந்தம், சி. அக்கினி, டி. பரிசுத்தம். சரியான விடை சி. அக்கினி. சோதிக்கும்படி உங்கள் நடுவில் பற்றி எரிகிற அக்கினியை எப்படி நினைக்க வேண்டாம்? ஏ. புதுமையென்று, பி. பழமையென்று, சி. அசாதாரணமான, டி. அதிசயமான. சரியான விடை ஏ. புதுமையென்று.